For uh, being uh, for being kind enough to attend this function and uh, uh, cheering for us. Thank you, sir. You're always family. And Venkat Prabhu brother, thank you so much for all those lovely words. Sir, Karthik Suraj sir, thanks to you. And uh, sir, uh, நீங்க வந்து கலக்கிட்டீங்க. அவருக்கு வந்து ஒரு தெலுங்குல
Third film. Um, so I just want to wish this. நான் அவரோட ஜானர்ஸும் அப்படிதான் இருக்கு, எல்லாம் வேற வேற ஜானர்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவருக்கு இந்த டீம் எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்கள். அதோட எங்களுடைய கருணாகரனை நீங்க அங்க கொண்டு போய் இது வந்து இவ்வளவு பெரிய டீம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு போது எங்களுக்கு வந்து எங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியம் அவரை வந்து நீங்க தெலுங்குல இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்க. So I just want to wish uh, the whole team all the very best and uh,
Big space and Karuna வந்து நிறையா அதாவது நிறையா ட்ராவல் பண்ணிலாம் ஷூட் பண்ணாங்கன்னு சொன்னப்போ அந்த ஓவரால் அந்த ஸ்டோரி நடக்க போகிற அந்த பிளாட் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது it creates more interest and D S P சாரோட சாங்ஸ்லாம் எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. All the very best to the team and I'm so happy for Karuna. It's a great talent and great.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது five plus O T Ts, eight hundred plus blockbuster movies, அதுவும் one plus two plus three plus multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ஒரு ரூபாய் தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இதுல எல்லாமே பிளஸ்.
ஒரு மனுஷனா அவங்க வந்து எவ்வளவு விதமா யூஸ் பண்ணிக்கிறாங்க. எப்படி எப்படி அவருக்கு ஒரு மனுஷன் இருக்கிறப்ப விட இல்லாதப்ப நிறைய யூஸ் பண்ணிக்கிறாங்க. Anyway, Chandu sir has been working very hard uh, for his film, so I think he's in some work. நாங்களும் அப்படி தான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மிக்சிங் சுத்திட்டு இருக்கோம், நடுவில் இங்க வந்தோம். பட் எனிவேஸ், ஃபர்ஸ்ட் வந்து thandel படத்தை பத்தி எனக்கு ஃபோன் பண்ணி பேசினது வந்து நம்ம சாரி பன்னி வாசு அண்ட் நம்ம director Chandu sir. And first ஒரு ஒன் ஹவரா சொல்லப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தோணுச்சு இந்த படம். அண்ட் அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து படம் முழுக்க கேரி ஆச்சு. And we all really thoroughly enjoyed making and working on this film. So I think உங்க எல்லாரும் கூட இது அவ்வளவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த ஆஹ், கடல் வந்தாலே தமிழ்நாட்டுக்கும் சென்னைக்கும் ரொம்ப கனெக்ட் ஆயிடும். ஆஹ் கடல்ல பேஸ் பண்ண ஸ்டோரி எது இருந்தாலும் அந்த ஃபிஷர்மேன் போட்ஸ் அந்த மாதிரி இந்த படம் கூட I think it will be it will become one of those films which will be very close to your hearts அப்படின்னு நான் நம்புறேன். And then uh, thanks to Allu Arvind uncle. Uncle, you have always been a great support and his family to us, of course. எனக்கு சின்ன பையன்ல இருந்து அவருக்கு தெரியும். அந்த மாதிரி he's always a music lover and uh, a talent lover. <laughs> So thanks for producing this film, uncle. It's a great movie to be on board. And um, Chai, my dearest brother and my dearest friend, you have done a fantabulous job. I think அஹ், நான் ஃபர்ஸ்ட் வந்து நாக சைத்தன்யாவை வந்து இதுல பார்த்தப்போ, ஈவன் அந்த போஸ்டர் பார்த்தப்போ நான் வந்து அஹ், பயங்கர த்ரில் ஆயிட்டேன். I mean, the way he built his body and the way he was looking is, இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச சை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. So he really really worked uh, hard for this and uh, it showing in the film, Chai, and you've done a great, great job. So நீங்களும் கண்டிப்பா கைத்தட்டி அஹ், ரசிக்க போறீங்க. அண்ட் sai pallavi, அவ- அவ- அவ sai pallavi பத்தி பேசுவோம், அவங்க பேர் சொன்னாலே போதும், அதுக்கப்புறம் எதுவும் பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஜெனரலா எல்லாரும் சொல்லிட்டாங்க. மணிரத்னம் சாரே sai pallavi fan சொல்லும்போது நம்ம எல்லாம் என்ன சொல்றது? But anyway, Sai Pallavi, you have done a fantabulous job as always, and I'm also one of your biggest fans, and especially I'm a fan of uh, her dance. And நிறைய வாட்டி அவங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன். அண்ட் இதுலயும் எல்லா பாட்டிலும் பார்ப்பேன், டான்ஸ் வருதா இல்லையான்னு தேடிட்டே இருப்பேன். அதுல நல்ல நல்ல அந்த ஸ்டோரி இருந்து வெளியே போகாமலே அந்த பாடலுக்குள்ள என்ன வேணுமோ அதை வச்சு இருந்து அ- அதுலயும் ரொம்ப அழகா sai pallaviயோட டான்ஸ் மூமெண்ட்ஸ் எல்லாம் கேப்சர் பண்ணிருக்காங்க, பியூட்டிஃபுல்லா கொரியோகிராஃப் பண்ணிருக்காங்க. So the visuals are so good and the story is so touching, and I think you all have a great time uh, uh, watching this film. And uh, I would like to thank another dear brother, Karthi sir, for uh, being uh, for being kind enough to attend this function and uh, uh, cheering for us. Thank you, sir. You're always family. And Venkat Prabhu brother, thank you so much for all those lovely words. Sir, Karthik Subbaraj sir, thanks to you. And uh, sir, uh, நீங்க வந்து கலக்கிட்டீங்க. அவருக்கு வந்து தெலுங்குல பயங்கர சொன்னீங்களே கருணாகரன் சாருக்கு, நாங்களும் வந்து த்ரில் ஆயிட்டோம். உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமா இருந்தது இந்த படத்துல. உங்க கேரக்டர் ரொம்ப வித்தியாசமா இருந்தது. The way the character starts and the way it winds up, it's beautifully knitted into the story, and I think it's going to take you places uh, through the hearts of uh, Telugu people as well from this movie. You've done a great job, sir. Thank you so much. Thank you so much. And Viveka sir, ஒரே நில்லுங்க. எல்லாரும் ஒரு ஜோரா கை தட்டுங்க. ஏன்னா நான் வந்து லிரிசிஸ்ட் எப்பயுமே அவ்வளோ வேல்யூ கொடுப்பேன். And first of all, அந்த ரைட்டர்ஸ், எங்க அப்பா சத்யமூர்த்தி sir, one of the biggest writers from Telugu industry and also lyricist. ஏன்னா நம்ம என்னதான் பாடல் அழகா டியூன் போட்டாலும் அந்த பாடலுக்கு அட்ரஸ், முகவரி வந்து பல்லவி தான், sai pallavi இல்லை. நான் சொல்றது பாட்டோட பல்லவி. ஓகே, பல்லவி தான். அந்த பல்லவி தான் வந்து அந்த பாட்டு என்னன்னு சொல்லும். அது வரைக்கும் அது தனனா தனனா திடீர்னு திடீர்னு தான் இருக்கும். சோ அப்படிப்பட்ட ஒரு டியூனுக்கு உயிர் போ- கொடுத்து அதுக்கு ஒரு அட்ரஸ் கொடுக்கிற ஒவ்வொரு லிரிசிஸ்டுக்கும் நம்ம கை தட்டியே ஆகணும். ஆமா, மறுபடியும் தட்டலாம். சோ அந்த மாதிரி என் கூட எப்பவுமே ஒரு ஃபேமிலியா, ஒரு பிரதரா, ஒரு ஒரு நாலேஜ் உள்ள, ஒரு பயங்கரமான நாலேஜ் உள்ள ஒரு சில டைம்ஸ் குருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நான் நிறைய டவுட்ஸ் அவர்கிட்ட கேட்பேன்.
ஸோ நிறைய தமிழ் பத்தி, லிட்ரேச்சர் பத்திலாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விவேகா சாருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இங்க. அண்ட் இந்த பாட்டு மட்டும் இல்லை, புஷ்பா, புஷ்பா டூ அண்ட் ஃபர்ஸ்ட் வந்து நிறைய கந்தசாமி நிறைய பாடல்கள் அவர் வந்து எக்ஸ்ட்ரா லிரிக்ஸ் எழுதி அதுக்கு அழகு சேர்த்து கொடுத்துருக்காரு. அண்ட் அதே போல thandel பாட்டு வந்து அப்படியே ம், எந்த எந்த டியூன் எடுத்தாலும் எந்த பாஷையில போனாலும் அந்த பாஷையில இருக்கிற மாதிரி நான் எப்பயுமே ட்ரை பண்ணுவேன். <clears throat> அதுக்கு எனக்கு உதவியான விவேகா சாருக்கு ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி. And once again thanks to all the chief guest and thank you, thank you to one. Please watch the movie on seven Feb and I hope you all love it. Thank you guys, thank you.
எல்லாம் யாரும் வந்து பார்ட்டி பண்ண போறதுக்காக காசு இல்ல சாப்பிட போறதுக்காக ரெஸ்டாரண்ட் அப்படிலாம் வந்து செலவு பண்றது இல்ல. எல்லா பசங்களும் காசு சேர்த்து வச்சு கான்சர்ட் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஹைதராபாத்ல அவ்வளோ பெரிய பிக்கஸ்ட் கான்சர்ட் அது. People enjoy so much. அந்த மாதிரி ஒரு வைப் வந்து எங்களுக்கும் வேணாமா? எப்ப சென்னையில சொல்லிட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்.
இது பயங்கரமான கேள்வி கேட்டு டென்ஷன் பண்ணுவீங்க சார். யா, கண்டிப்பாங்க. சென்னையில we are coming up with a huge concert.
Sir sir
அவங்க கேட்டாங்க, நான் கிட்ட சொல்லிட்டு இல்ல இல்ல yeah, we just had a huge concert in Hyderabad. This month we are doing it in, I mean, in fact we are doing it in Vizag, then in Bangalore, then we are coming to Chennai by May or June. So <coughs> கண்டிப்பா வாங்க எல்லாரும், ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
அதுக்குதான் நாங்க வெயிட்டிங். நீங்க மூணு மட்டும் சொல்லுங்க, நாங்க வந்துடுறோம். Thank you so much sir.
கண்டிப்பா கண்டிப்பா. Thank you, thanks for all the love.
ஒரு ரெண்டு லைன் பாட முடியுமா ப்ளீஸ்?
இல்ல
அந்த ராக் ஸ்டார் வைப்ஸை ஃபீல் பண்ணோம்ல நாங்க.
விவேக சார் வாங்க. ஆ வாங்க சார்.
நீங்க ஒரு ஜோடி எப்ப இருந்தாலும் ஸ்டேட்ல வாங்க.
ஏ, ஒரு வரி சொல்லுங்க, லிரிக்ஸ் சொல்லுங்க. ஆ, அப்புறம் காட்டிலே ஆடுற கற்பூரம் போல
கண்ணே.
நீ லிரிக்ஸ் நான் பாட்டு பாடுறேன், நீ வரி சொல்லுங்க.
ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு வந்தாலே தடுமாறுவேன்.
இது இது எப்படின்னா இந்த லிரிசிஸ்ட் மியூசிக் டிஸ்கஷன் மாதிரி. ஆ, சொல்லுங்க, நீங்க லிரிக்ஸ் சொல்லுங்க சார், நான் பாடுறேன். ஆ, ஓபன் பண்ணுங்க, ஃபோன் தானே.
சார் என்ன சார் ஸ்லேட் மாதிரி வச்சிருக்காரு, எழுதி வைக்கிற ஸ்லேட் மாதிரி வச்சிருக்காரு.
அவர் எழுதி லிரிக்ஸ் பத்துல எடுத்து தெரிய போறது வச்சிருக்காரு. சார் சீக்கிரம் சொல்லுங்க சார், சரியா போச்சு. ஏ
ரொம்ப நேரமா ஸ்க்ரால் பண்ணியிருந்தாரு.
ரொம்ப லாக் கூடாது சார், சீக்கிரம் சொல்லுங்க.
எங்க தேடுறது?
இல்லையா? சரி, லிரிக் இல்ல இல்ல there is song, but பியூட்டிஃபுல்லா எழுதிருக்காரு. காத்துல ஆடுற கற்பூரம் போல, அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும் இப்போதைக்கு. மற்ற அப்புறமா பாடிக்கிறோம்.
நானே வந்து இப்போ சேயோட படம் பண்ணேன். நான் ஆஃப்டர் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்ப சே இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I was waiting for, because அவருடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் பயங்கரமா இருக்கும், ரொம்ப சூஸியா இருக்கும். ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ரொம்ப அஹ், உங்களை கன்வின்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இந்த ஜானர் ரொம்ப புதுசான ஒரு ஜானர். அது வந்து எனக்கு கருணா சொன்னார், இது கிட்டத்தட்ட ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையில வந்து பண்ண படம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்கறதுக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு அதை எடுக்கும் போதே தெரியுது. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதே இந்த ஷார்ட்ஸ், இந்த கடல்ல போய் எடுக்கிறதுங்கிறது உம், ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அதெல்லாம் ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ஸோ டேரக்டருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், ஹோல் டீமுக்கு, அருண் சாருக்கு, எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். பெரிய ஃபேன் சாய்கல்வி மேடம். எல்லாருமே சொல்லியிருக்காங்க, நிறைய டேரக்டர்ஸ் உங்க ஃபேன்ஸ் தான் நினைக்கிறேன் நான். அவ்வளோ நல்லா பண்றீங்க. So very happy that you know நீங்க உங்களுடைய நீங்க இந்த ஹிட் பேர் மறுபடியும் வந்து சேர்ந்து ஒரு படம் பண்றதே வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா it's like a family to me and I'm so happy to திரும்ப இந்த காம்பினேஷன் பார்க்கறதுக்கு. இது வந்து பார்க்கும்போதே ஒரு ஒரு பயங்கர பாசிட்டிவ் எனர்ஜி வருது. So I just wish you guys all the very best, whole team all the very best. அதே மாதிரி டிஎஸ்பி வந்து எனக்கு நாங்கெல்லாம் ரொம்ப சின்ன வயசுல இருந்து நாங்க ஒன்னா வெட்டியா சுத்திட்டு இருந்தோம். ஆஹ் அப்பதான் ஸ்டார்ட் பண்ண டைம். அப்பதான் வந்து மியூசிக் வந்து ஸ்டார்ட் பண்ணி இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ்லாம் இப்பதான் ஃபேமஸா இருக்கு. நான் சொல்றது நைன்டிஸ்லேயே வந்து இண்டிபெண்ட் ஆல்பம்ஸ்லாம் வந்து தேவி, எஸ்பி சரண், ஆஹ் எங்க கேங் இருக்கு, ஒரு பெரிய கேங், ஒரு மியூசிக் கேங் இருக்கு. ஸோ அந்த டைம்லேயே வந்து டிஎஸ்பி நாங்கெல்லாம் வந்து ஆஹ் அப்பவும் இந்த பாட சேர்த்துக்க மாட்டாங்க. ஆஹ் இது என்னடா சொ- அப்படின்ற மாதிரி சேர்த்துக்க மாட்டாங்க. பட் அப்போலேருந்து எனக்கு டிஎஸ்பி தெரியும். So is is like brother from another mother தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ வருஷம் ஓல்ட் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க. ஸோ எல்லாருமே சேர்ந்து பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. He's is rocking all over the world and I just wish all the very best you. And director சாரோட பழைய படங்கள் கார்த்திகேயா எல்லாம் பார்த்துருக்கேன். ஆஹ் உங்களோட ரெண்டு படம் சேர்த்து பண்ணியிருக்காரு அவரு, அவர் third film. So I just want wish this. அவரோட ஜானர்ஸும் அப்படிதான் இருக்கு, இல்லை வேற வேற ஜானர்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவருக்கு உங்க டீம் எல்லாருக்கும் ஒரு வாழ்த்துக்கள். அதோட எங்களுடைய கருணாகரனை நீங்க அங்க கொண்டு போய் இது வந்து இவ்வளவு பெரிய புண்ணியம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு போது எங்களுக்கு வந்து எங்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு பாக்கியம் ஒரு வந்து நீங்க தெலுங்குல இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கீங்க. So I just want to wish the whole team all the very best. And சே பத்தி சொல்லணும், Che is like you know wonderful actor to work with, very dedicated.
ரொம்ப கஷ்டப்படுவார் அவர். அவர் வந்து you know அது நல்லா தமிழ் பேசக்கூடிய ஒரு ஒருத்தர். அதனால வந்து ரொம்ப ஈஸியா தமிழ் டேரக்டர்ஸ்க்குலாம் வந்து அவர்கிட்ட போய் ஒரு சீன் எக்ஸ்பிளைன் பண்ணணும், கதை சொல்லணும் அப்படின்னு சொன்னா வந்து ரொம்ப ஈஸியா அவர்கிட்ட இருந்து நாங்க உம், வேலை வாங்கிடலாம். ஆனா அவரு ரொம்ப மெனக்கிடுவாரு, ரொம்ப ரொம்ப மெனக்கிடுவாங்க. தெலுங்கு நாங்க எங்களுக்கு ரொம்ப ஆசை திரும்ப ஒண்ணு பண்ணணும். ஆனா அவர் ஒழுங்கா தெலுங்கு படமா பண்ணணும், அது ரெண்டு கெட்டானா போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி எப்பவுமே சொல்லுவோம் நாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து தான் பண்ணணும் சொல்லி ரொம்ப ஆசை. I just want விஷயம் தான், அவ்வளவு பெரிய லெகசி, அவ்வளவு பெரிய ஃபேமிலிலேருந்து வந்து அவர் ஒரு ஒரு துளி கூட வந்து அவர் என்னைக்குமே வந்து அது காட்டிக்கிட்டதே கிடையாது. அவர் ரொம்ப சிம்பிளா very hats off to you for your humbleness, for your simplicity and everything. I just want to wish this film goes places and take you guys there and no looking back. அந்த மாதிரி இந்த படம் அமையணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. Thanks for calling me and எனக்கு ரொம்ப சந்தோஷம். இருக்கு. ரெண்டு பேர் கூடயும் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் டைரக்டர். ரெண்டு பேர் கூட திரும்ப ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இப்ப சொல்லுங்க சார், அதுக்கப்புறமா நீங்க வந்து உங்களுக்கு இருக்கா தெரியல, எனக்கு இருக்கு. But really wish the whole Thandel team all the very best and uh, uh, என்னை அழைத்து பேச வைத்ததுக்கு நன்றி. அப்புறம் uh, ஏன்னா வந்து ரொம்ப எஸ்ஆர் பிரபுலாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒரு படம் பார்த்து வாங்கி இங்க ரிலீஸ் பண்றதெல்லாம் அவ்வளோ ஈஸியான ஆள் கிடையாது. அவரே வந்து இந்த படத்தை வந்து ஒரு ஒரு படத்தை வந்து அவர் வந்து ஐடென்டிஃபை பண்ணி வாங்கி, ஏன்னா அவர் சொன்னார் இப்போ அஹ், எப்படி sai pallavi அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் அவங்க கரெக்டாக, ஏன்னா நீங்களே ஒரு வாட்டி சொன்னீங்க, நம்ம ஒரு வாட்டி படம் பண்ணும்போது அவங்க கிட்ட ட்ரை பண்ணலாம்னு போது அவங்க ஒத்துக்கல அந்த படத்தை பண்றதுக்கு. அப்பவே நான் கொஞ்சம் வேற ஏதாவது மாத்திருக்கலாம். அந்த அது ஸ்கிரிப்ட் அதே மாதிரி அவருக்கும் இருக்கு. அது எஸ்ஆர் பிரபுக்கும் வந்து he will not select a film or do a film uh, with, uh, without ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்விக்ஷன் இல்லாம வந்து அவர் படம் பண்ண மாட்டாரு. ஸோ அவர் பண்றாருன்ற போது வந்து எங்க தமிழ் ஆடியன்ஸோட expectations over the film is gone ahead, ரொம்ப நிறைய மேலே போயிடுச்சு. ஸோ கண்டிப்பா அதை வந்து உலகம் எல்லாத்தையும் பூர்த்தி செய்ய நம்புறேன். So I just want to wish the whole team all the very best and uh, வெற்றிக்கு வாழ்த்துக்கள்.
ஸோ அப்போ இருந்தே அவர் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் போதே வந்து he told about this film. From that time it sounded very exciting for me because the film has a very good director. Our சந்துவோட previous ஃபிலிம்ஸ்லாம் very very interesting films and very great actors, Naga Chaitanya sir and Sai Pallavi madam. பயங்கரமாக பண்ணியிருந்தீங்க அமரனில், சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு love story set up in a very unique space. And Karna வந்து நிறையா, அதாவது நிறையா ட்ராவல் பண்ணிலாம் ஷூட் பண்ணாங்கன்னு சொன்னப்போ அந்த ஓவரால் அந்த ஸ்டோரி நடக்க போகிற அந்த பிளாட் வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது it creates more interest and D S P சாரோட சாங்ஸ்லாம் எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. All the very best to the team and I'm so happy for Karna. Is a great talent and great actor. நான் காமெடி மட்டும் இல்லை, he can pull off any characters. So அவருக்கு வந்து தெலுங்குல வந்து I think this film will open more big doors நினைக்கிறேன். So all the best to the entire team. I'm excited to watch this film. And also Naren sir, அவர் வந்து பீட்சாலேருந்து I work with him and so nice to see him also in film. And all the very best to the entire team, Allu Aravind sir, director and entire crew. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். Thank you.
Me for uh, such an important and nice role. Thank you so much, sir. For any artist, it's a dream to have a launch like this. Thank you so much. Producer Bunny Vas Garu and uh, Chandu Mondeti Garu, director. Uh, uh, அவர் எனக்கு என் போர்ஷன் சொல்லும்போது எனக்கே கொஞ்சம் ஷாக்காக இருந்தது, சார் எனக்கு தான் அந்த ரோல் அப்படின்னு. So it was a wonderful experience working with entire Thandel team, all the assistant directors, Sham sir, D O P, and the entire team. Thank you so much. And daily படிப்பேன், அவங்க சொன்ன மாதிரி நிறைய இருக்கும். பட் காலையில நிறைய சேஞ்சஸ் நடந்துரும். ஸோ மனப்பாடம் பண்ணதெல்லாம் வேஸ்ட்டு. காலைல திரும்ப ஃப்ரெஷ்ஷாக படிக்கணும். அப்போ ரொம்ப ஹெல்ப் அண்ட் சப்போர்ட்டிவாக இருந்தது Sai Pallavi car. Thank you so much. Very very supportive and helpful, and very very happy to work with Naga Chaitanya garu, dynamic bundle of energy. So happy to be on board in your film. Thank you so much, sir. D S P sir, I'm a big fan of your music. Last week meet பண்ணோம். Thank you so much. Karthi sir, thank you so much. Last year ஃபுல்லாக உங்களோட தான் இருந்தேன், பாவாதியார் shooting. So it was a wonderful experience. Close friends V P sir and Karthik Subbaraj. Uh, feeling bit nervous, but I'm uh, really thankful to this entire team, and uh, I wish uh, you all will like my role. Thank you.
இருப்பதில் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட், வெளியீட்டுக்கான வெளியீட்டு விழான்னு சொல்லாம, அதற்கு வந்திருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் இதுல என்னன்னா, புஷ்பா டூக்கு பிறகு தேவிஸ்ரீ பிரசாத் அவர்களின் இசையில் வருகிற படம் Thandel. புஷ்பா ஒண்ணு புஷ்பா டூ வந்து எந்த அளவுக்கு ரீச் ஆச்சுங்கிறதுக்கு ஒரு எல்லையே இல்லை. ஏன்னா எந்த அளவுக்கு போனாலும் எங்க போனாலும் அந்த ஊர் சொல்றா ஒரு பக்கம், பார்வை கற்பூர தீபமா ஒரு பக்கம், சாமி சாமி ஒரு பக்கம், ஏ பட்டா ஒரு பக்கம் அப்படின்னு அடிச்சுக்கிட்டு இருந்து, அதுக்கு பிறகு புஷ்பா டூ பாத்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபீலிங் சாங் ஒரு பக்கம், கிசுக்கு பாட்டு ஒரு பக்கம், சூடான தீ கங்கு மாதிரி ஒரு பக்கம், புஷ்பா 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 பாட்டு ஒரு பக்கம், எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா புஷ்பாவினுடைய ராஜ்யம் கொடிகட்டி பறந்தது. அதற்கு பிறகு Thandel வருகிறது. நிச்சயமாக Thandel பாடல்களும் மிகப்பெரிய உச்சத்தை தொடும் என்று நான் நம்புகிறேன். ஏற்கனவே புஜ்ஜு குட்டி பாட்டு ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. இன்னைக்கு வந்து இந்த படம் ஒரு தேசபக்தியையும் அதே சமயத்தில் காதலையும் தேசபக்தியையும் கலந்து ஒரு அற்புதமான படமாக வந்திருப்பதாக நான் உணர்கிறேன். அந்த வகையில் இந்த படத்தினுடைய பாடல்கள் எழுதியதிலே பெரிய மகிழ்ச்சி. திரு தேவிஸ்ரீ பிரசாத் அவர்களோடு ஏறக்குறைய பதினெட்டு ஆண்டுகளாக நான் அனைத்து படங்களிலேயும் பாடல் எழுதி வந்திருக்கிறேன். மிகப்பெரிய பேன் இண்டியன் மூவி படங்களாக நிறைய படங்கள் எழுதி கொண்டிருப்பதிலே பெரிய மகிழ்ச்சி. தேவிஸ்ரீ பிரசாத் அவர்கள் தனிப்பட்ட முறையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir, நன்றி. நரேன் சார்.
எல்லாருக்கும் வணக்கம்.
முதல்ல ப்ரொடியூசர் அரவிந்த் சாருக்கு, பன்னிவாஸ் சாருக்கு, பாலு சாருக்கெல்லாம் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், இந்த மாதிரி ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்ததுக்கு. அண்ட் சந்து டைரக்டர், அவர் கொடுத்த ஸ்பேஸ் வந்து மறக்க முடியாது. அவருக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் எங்க டிஓபி சார், அவர் எங்க leader Thandel Naga Chaitanya, very sweet of. அவர் ரொம்ப நல்லா இருந்தது ஒர்க் பண்றதுக்கு. அந்த ஸ்பேஸ் இருந்தது. எது வேணாலும் நம்ம வந்து இதை நினைச்சு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா எது சொல்லணும்னு இம்ப்ரெஸ் பண்ணாலும் ரொம்ப அழகா கம்பெனி கொடுத்து, thank you very much sir. And D O P Shankar and Karthik, and I would like to thank Karthik Peeda, அந்த ஸ்டோரி ரைட்டர், எங்க தம்பி, அவங்களுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் thandel, இது ஒரு பெரிய அனுபவம். இது ஒரு இத்தனை வருஷம் ஆஹ், நடிப்பு இதுல வந்து பாத்தீங்கன்னா அது ரொம்ப புதுசா இருந்தது, ஃப்ரெஷ்ஷா இருந்தது. ஆஹ், அதுக்கு வந்து நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த டீமோட இருந்ததுக்கு ஒரு டீம் மாதிரி, ஒரு குடும்பம் மாதிரி இருந்தோம். என் கூட வேலை செஞ்ச அடுத்த ஆக்டர்ஸ் மகேஷ், சரண்தீப், ஆம், பரமேஸ்வரன், சிவா, இந்த மாதிரி பேர் இங்க சொல்லிட்டே போகலாம். ஒரு எப்படி ஒரு குடும்பமா இருந்து ரொம்ப நல்லா பண்ணிருந்தோம். நிறைய விஷயங்கள் இதுல சொல்லணும். படம் ரிலீஸ் ஆனப்பறம் சொல்றோம். இப்ப சொன்னா ரொம்ப இதுவாகும். அப்புறம் sai pallavi தெரியும் உங்களுக்கு, நம்ம sai pallavi அவங்க பிச்சு வந்துருக்காங்க. ஆஹ் இந்த டீம்ல இருந்தவங்களுக்கு வாழ்த்துக்களுக்கு எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus five plus O T T, eight hundred plus blockbuster movies, one plus two plus three plus multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ஒரு ரூபாய் மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
ஓடிடி பிளஸ், இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.